நாடு கடத்தும் நடவடிக்கையில் இருந்து காப்பாற்றும்படி ஈழத் தமிழ் இளைஞர் கோரிக்கை. இந்தியாவின் தமிழகத்தில் திருச்சி மத்திய சிறை வளாகத்தில் அமைந்துள்ள சிறப்பு முகாம் என்ற பெயரில் சித்திரவதை முகாம் ஒன்று அமைக்கப்பட்டு அதில் 100க்கு மேற்பட்ட ஈழத்தமிழர்கள் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். அதில் அடைத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் விடுதலை புலி உறுப்பினரான பாஸ்கரன் குமாரசாமி என்பவர் இலங்கையில் தடை செய்யப்பட்ட கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தும் நடவடிக்கையை எதிர்நோக்கியுள்ளார் என்பதும், தன்னை நாடு கடத்துவதை தடுத்து நிறுத்தும்படியும் தமிழக முதலமைச்சருக்கும் தமிழ்த் தேசிய அரசியல்வாதிகளுக்கும் புலம்பெயர் தமிழர்களுக்கும் கோரிக்கை விடுத்து 27 மார்ச் 2025 அன்று திகதி இடப்பட்ட கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அவர் அந்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கையில், தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் தமிழக அரசியல் தலைவர்களையும் தமிழகம் மற்றும் உலகத் தமிழர்களையும் பாஸ்கரன் குமாரசாமி ஆகிய என்னை காப்பாற்றும்படி இரு கரம் கூப்பி கேட்டுக்கொண்டு இந்த மடலை வரைகிறேன். அன்புக்கும் பாசத்துக்குமுரிய புலம்பெயர் உறவுகளே, தமிழக தொப்புள் கொடி உறவுகளே, மாண்புமிகு தமிழக முதல்வரே, தமிழக அரசியல் தலைவர்களே, அனைவருக்கும் பணிவான வேண்டுகோள். பாஸ்கரன் குமாரசாமி ஆகிய நான் 2016ஆம் ஆண்டிலிருந்து கியூ பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டு எந்த வழக்குகளும் இல்லாமல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறேன். என்னை விடுதலைப் புலிகள் என குற்றம் சாட்டி இலங்கை அரசு கருப்பு பட்டியலில் சேர்த்து இலங்கையில் தடை செய்து அரசாணை பிறப்பித்து உள்ளது. இதன் காரணமாக இலங்கை அரசாலும் இந்திய அரசாலும் கடந்த சில ஆண்டுகளாக நான் அச்சுறுத்தப்பட்டு வந்த நிலையில் பல முயற்சிகளின் பின்னர் சுவிட்சர்லாந்து தூதரகத்தில் மனிதநேய விசாவுக்காக எனது வழக்கறிஞர் மூலம் விண்ணப்பம் செய்யப்பட்டு கோரிக்கை வைத்திருந்தேன். இதன் பயனாக டெல்லியில் உள்ள சுவிட்சர்லாந்து தூதரகம் என்னை நேரில் ஆஜராகும்படி அறிவுறுத்தல் விடுத்தது. இதனால் என்னை டெல்லியில் உள்ள சுவிட்சர்லாந்து தூதரகத்தில் ஆஜராக அனுமதி கோரி மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் பல கோரிக்கைகளை முன்வைத்திருந்தேன். ஆனால் என்னுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிராகரிக்கப்பட்டு சுவிட்சர்லாந்து தூதரகம் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது. மாறாக தமிழக அரசு அனுமதி மறுத்த நிலையில் என்னை இலங்கை அரசு கருப்பு பட்டியலில் இணைக்கப்பட்டுள்ள காரணத்தினால் இலங்கை அரசு இந்திய அரசை என்னை கையளிக்கும்படி கோரிக்கை விடுத்துள்ளது. இதன் காரணமாக இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் இணைந்து என்னை நாடு கடத்துவதற்காக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது.
எனது குடும்பத்தில் 4 பேர் இலங்கை அரசால் சுட்டுப் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். எனது தாயார் புற்று நோயால் தாக்கப்பட்டு கடந்த வருடம் மரணமடைந்துள்ளார். இந்த நிலையில் நான் நாடு கடத்தப்பட்டால் இலங்கை அரசால் சித்திரவதைகளுக்கு உட்படுத்தப்படலாம் அல்லது கொலை செய்யப்படலாம் என்ற அச்சம் எனக்கு உள்ளது. அப்படி நான் நாடு கடத்தப்பட்டு எனது உயிருக்கு ஆபத்து ஏற்படும் நிலையில் எனது 2 குழந்தைகளும் அனாதைகளாக விடப்படுவார்கள் என்பதையும் அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும் என்பதையும் இந்த கடிதத்தின் மூலம் தங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகின்றேன். ஆகவே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மற்றும் புலம்பெயர் தமிழர்கள், தமிழகத் தமிழர்கள், தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் எனது நாடு கடத்தும் செயல்பாட்டை தீவிரமாக கையில் எடுத்து நாடு கடத்தும் நடவடிக்கையிலிருந்து என்னை காப்பாற்றும்படியும் நாடு கடத்துவதை தடுத்து நிறுத்தும்படியும் மிகவும் பணிவன்புடன் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி மண்டியிட்டு கேட்டுக்கொள்கிறேன். இதனையும் மீறி என்னை நாடு கடத்த முற்படும்போது நான் மரணிப்பதைத் தவிர வேறு எந்தவிதமான மாற்று முடிவுகளையும் என்னால் எடுக்க முடியாது போகலாம். இது முழுக்க முழுக்க திட்டமிட்டு என் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட மனித உரிமை மீறல் என்பதையும் எனது இறப்புக்குப் பின்னால் எனது உடலை எனது குழந்தைகளிடம் ஒப்படைக்கும்படியும் அனைவரையும் தாழ்மையாகவும் பணிவாகவும் கேட்டுக்கொள்கிறேன். தாங்கள் அனைவரும் எனக்காக குரல் கொடுப்பீர்கள் என்று உங்களின் பிள்ளையாக, உங்களின் சகோதரனாக, சக ஈழத் தமிழனாக நம்பிக்கையோடு காத்திருக்கின்றேன். இவ்வாறு அந்த கடிதத்தில் மிகவும் உருக்கமாக கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளமை உலகத் தமிழர் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பாஸ்கரன் நாடு கடத்தப்படுவாரா அல்லது காப்பாற்றப்படுவாரா? தமிழக அரசு செவி சாய்க்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.